நம்ம இந்திய எல்லையில சீனா ஸ்பை ரோபோட்டை பார்த்திருக்காங்க. நம்ப முடியல இல்லையா? இது சாதாரண விஷயம் இல்ல. ஒரு எதிர்கால போர் ஆரம்பிக்குதான்னு ஒரு பயம் வருது. அடுத்த 50 வினாடில இந்த ரோபோ பத்தி உங்களுக்கு தெரிஞ்சாகணும். இப்போ எல்லாரும் எக்ஸ்ல வைரலா போற இந்த வீடியோவை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்திய வீரர்கள் எடுத்ததா சொல்லப்படுற இந்த 34 வினாடி கிளிப்பு இந்தியா சீனா எல்லை கட்டுப்பாடு கோடுல ஒரு மனுஷன் மாதிரி ரோபோட் நின்னுக்கிட்டு இருக்கிறத காட்டுது. முதல்ல பார்த்தா ஒரு சாதாரண கேமரா போல தான் தெரியுது. ஆனா அங்க இருக்கிற பனி, காத்து எதுக்கும் அசைவில்லாம ரோபோட் மாதிரி நிமிர்ந்து நிக்கிறத பார்த்தா உண்மையிலேயே ஒரு ஸ்பை ரோபோட்டா இருக்குமோன்னு சந்தேகம் வருது. சீனா தன்னோட ராணுவ தொழில்நுட்பத்தை ரொம்ப வேகமா வளர்த்து வருது. இந்த மாதிரி ரோபோட்களை எங்கேயும் சத்தம் இல்லாம கண்காணிக்கவும் பாதுகாப்பு பணிக்கும் பயன்படுத்தலாம்னு சொல்றாங்க. எல்லையில ரோபோட் கண்காணிப்புனா இது பாதுகாப்புல பெரிய திருப்பம். லடாக் பக்கம் இந்த மாதிரி ரோபோட்களை சீனா நிறுத்தினா நம்ம ராணுவ வீரர்களுக்கு வேலையும் சவாலும் அதிகமாகும். இது தமிழ்நாட்டுல உட்கார்ந்திருக்கிற நம்மளுக்கும் முக்கியமான செய்தி. ஏன்னா இது நம்ம தேச பாதுகாப்பு. ஆனா ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? இந்த வீடியோ பத்தி அதிகாரப்பூர்வமா இன்னும் யாரும் ஒரு வார்த்தை கூட சொல்லல. எக்ஸ்ல ஒரு ஏஐ அசிஸ்டன்ட் கூட இது உண்மைன்னு உறுதியான தகவல் இல்லைன்னு சொல்லியிருக்கு. ஆனா சமீபத்துல ஒரு சீன கம்பெனி யூபிடெக் வாக்கர் S2ன்னு ஒரு ரோபோட்டை வியட்நாம் பார்டர்ல பாதுகாப்புக்கு அனுப்ப போறதா அறிவிச்சது. அந்த ரோபோட் பேட்டரியை கூட தானா மாத்திக்கிடுமாம். அடடா, இந்த ரோபோட் பற்றிய செய்திக்கும் இப்ப வந்த வீடியோவுக்கும் ஒரு தொடர்பு இருக்குமோ? நிஜமாவே சீனா இவ்வளவு பெரிய டெக்னாலஜியை பார்டர்ல டெஸ்ட் பண்ணுதா? இந்த வீடியோ உண்மையா இருந்தா இனி எல்லையில போர் முறையே மாறும். கண்காணிப்பு ரொம்பவும் கடினமாகும். நம்ம நாடும் ரோபோட் டெக்னாலஜியில இன்னும் வேகமா போக வேண்டிய கட்டாயம் இருக்கு. இனி ரோபோட்கள் தான் எல்லையில அதிகமா இருக்குமா? நீங்க இந்த robot நியூஸை நம்புறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.